Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Because வந்து திவாலிக்கு நியூவாக லான்ச் ஆயிருக்கக்கூடிய சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அண்ட் வேர்ல்டுக்கே வந்து சூப்பரான திங்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணக்கூடிய இந்தியா ஃபுல்லாக நிறைய சப்ளைஸை கொண்ட மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷனில் இருந்தால் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு லான்ச் ஆயிருக்கக்கூடிய fancy cotton collections, pure cotton collections, ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய டிசைன்ஸில் லான்ச் ஆகிருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் வந்து வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அஜ்மீரா ஃபேஷனோட மிகப்பெரிய முக்கியமான நபர் இந்த வீடியோவை உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. என்னென்ன திங்ஸ்லாம் அவங்க வந்து இப்போ வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் இப்போ வந்து ப்ரொடக்ஷனில் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து என்ன ரேட் சொல்லலையா, இல்லை வந்துட்டு எப்படி வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி சில டவுட்ஸ் இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் வந்து ரேட் தெரிஞ்சுக்கணும், எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அந்த வீடியோவில் தெரியக்கூடிய உங்களுக்கு பிடிச்சமான சாரீ கலெக்ஷனை ஒரு சின்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வீடியோவில் வரக்கூடிய நம்பரவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாக்டாக ரேட்லேருந்து எல்லாமே ஏ டு இசட் சொல்லிடுவாங்க. அதோட மெட்டீரியல் குவாலிட்டி, அதோட சைஸ் என்ன, வித் ப்ளவுஸா வித்தவுட் ப்ளவுஸா எல்லாமே உங்களுக்கு வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ எந்த ஒரு டவுட்ஸுமே எந்த ஒரு தயக்கமே உங்களுக்கு தேவையில்லை. அண்ட் tamil லாங்குவேஜ் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக தமிழுக்குனே தனியாக அங்கே நிறைய பேர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க, tamil லாங்குவேஜ் பேசுவாங்க. ட்ரஸ்டடான வெரிஃபைடான ஒரு செல்லர் தான் இவங்க, ஒரு வெரிஃபைடான மேனுஃபேக்சர் தான் இவங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்சல் எல்லாத்துக்குமே வந்து இன்சூரன்ஸ் பண்ணிடுவாங்க. சிஓடி கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண பிறகு உங்களோட சர்வீஸ் எல்லாமே உங்கள் வீடு தேடி வந்துடும். ஆனால் அது வந்து செக்யூர்டான சர்வீஸாக இருக்கும், அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அஜ்மீரா ஃபேஷனோட ப்ரீவியஸ் வீடியோவில் நான் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். அந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே லேண்ட்மார்க் முதற்கொண்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க.
கலெக்ஷன் தான் இப்போ நம்ம எல்லாமே இந்த ச வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறேன். காட்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சின்ன சின்ன ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து வச்சுருக்கோம். பெரிய பெரிய ஃப்ளவர். ஸோ நீங்கள் பாருங்கள் பார்டர் எப்படி இருக்குது, ஸ்மால் சின்னதாகவும் இருக்குது. இந்த கலரை பாருங்கள், ஒரு லைட் பிங்க்கில் உங்களுக்கு பார்டரில் பாருங்கள் சில்வர் ஜரிகை ஒர்க் மாதிரி கொடுத்து ஒரு cotton saree நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
சூப்பரான design, full and full cotton தான். வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம செக்மெண்ட்டில் பார்க்க போகிறது எல்லாமே cotton sarees தான். அஜ்மீரா ஃபேஷனில் நீங்கள் நிறையா மக்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு சூப்பரான ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் நம்ம காட்டன் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். cotton sarees ரொம்ப ரொம்ப ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம காட்டன் ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு சாரீ, ஒரு ஒயிட் கலர் சாரியில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு டிசைன், பெரிய ஃப்ளவர், சின்ன ஃப்ளவர், காட்டன். அதாவது இதில் எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சர். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். கலர் ஃபேடோ டேமேஜஸோ அந்த மாதிரி எதுவுமே வராது. ஸோ எங்களது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரில் இங்கே சூரத்துலேருந்து நேரடியாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேட்லாகை தூக்கியிருக்கேன். இந்த சேரீயில் உங்களுக்கு பாருங்கள், இந்த சேரீயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டிசைன் பாருங்கள். வணக்கம், அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக cotton saree சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த தீபாவளிக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதை எல்லாமே உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம நீங்கள் நிறையா பேர் எங்ககிட்ட சில்க் saree வாங்கியிருக்கீங்க, பூனம் sarees வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் வாங்கி வீட்டிலேருந்து பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க. ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ இந்த நியூவாக வந்திருக்கிற கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு காட்டன் நான் கொடுத்துட்ருக்கேன். cotton saree எப்படி நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் சாரியை ஓப்பன் பண்ணி கேட்லாக்கோட இந்த வீடியோவில் காட்டலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜு எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புது புது கலெக்ஷன்ஸ் அதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நாம் பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீக்கு போயிடலாம். ஓகேவா? ஓகே, ஒரு சாரீ நான் லைட் கலரில் எடுத்திருக்கேன். இந்த சாரியை ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு cotton saree அப்படின்னு சொல்லிட்டு. காட்டனை பொதுவாக நம்ம ஓப்பன் பண்ணுறது சிரமம். ஸோ அதனால தான் ஒவ்வொரு சாரீ மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டபுள் சைடு ஒரு பார்டர், பார்டரை பாருங்கள், பார்டர் சாரியை பாருங்கள். சாரீக்குள்ளே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆசமான டிசைனு நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற சாரீ இது நம்மளாக டிசைன் ஓனாக க்ரியேட் பண்ணுது. ஸோ நீங்கள் இது மாதிரி வேறு எங்கேயும் கண்டிப்பாக பார்க்க முடியாது. cotton saree ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ கலர் வரணும். ஒன் டூ த்ரீ அதோட சேர்த்து மொத்தம் ஃபோர் கலர்ஸ் வரும் உங்களுக்கு ஒரு பேக்கு. ஸோ அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு வெட்டிங் கலெக்ஷனுக்கு ஏதாவது ஒரு யாருக்காவது பர்ச்சே கிஃப்ட்டு கொடுக்கணுமா அது மாதிரி. ஸோ இப்போ ஒரு அடுத்து ஒரு நியூ டிசைன் நம்ம அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து உங்களுக்காக. இப்போ பாருங்கள், இது பாருங்கள் முந்தானி எல்லாமே பியூர் காட்டன். இந்த இந்த சேரீயில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைல்டாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர் இருக்குது, டாட் இருக்குது. பார்டரில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். பார்டர் மேலே எம்ப்ராய்டரி எஃபெக்ட் தரக்கூடிய ஒரு ஃப்ளவர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம். இந்த சேரீயில் ப்ளவுஸ் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இதில் எத்தனை கலர்ஸ் வருதுன்னு பார்த்துருங்க. ஒன் டூ த்ரீ அதோட சேர்த்தி ஒரு நாலு கலர். அந்த கேட்லாக் போய் உங்களுக்கு நான் இதோட காட்டுறேன். கேட்லாக் அவங்க வியர் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம எல்லாமே தெளிவாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்லாக் கூட உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ அடுத்து பாருங்கள் ஒரு சாரீ, இதுக்கும் கேட்லாக் இருக்குது. நான் இப்போ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டிட்டு இதில் என்ன கலர்ஸ் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பார்டரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் ஜரிகை எஃபெக்ட் மாதிரி தரக்கூடிய ஒரு பார்டர். காட்டன் சாரீலேயே ரொம்ப ரொம்ப லுக்காக இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ரொம்ப ரொம்ப நெருக்கமான டிசைனு, ரொம்ப ரொம்ப சூப்பரான க்யூட்டான ஒரு கலரு, பிங்க் கலர். மோஸ்ட்லி ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி cotton sarees லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இதில் colours one two three four colours. So நம்ம எல்லாமே ஏன் நாலு கலர் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னே தெரியும். ஸோ இப்போ அடுத்து ஒரு அடுத்து ஒரு வெயிட்லெஸ் காட்டனில் எம்ப்ராய்டரி சாரின்னு சொல்லலாம் இதை. ஓகே, இந்த சாரியோட ப டிசைன் ஒர்க்கை மட்டும் பாருங்கள். எம்ப்ராய்டரி எப்படி த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். சின்ன சின்ன ஃப்ளவர்லேயும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து மைல்டவுட்டான ஒர்க்கு, மைல்டவுட்டான ஜெரி ஒர்க்கில் இந்த சாரியை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புங்க. இதனோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே டோட்டலாக நாங்கள் சொல்லிடுவோம். இதில் ஏன் நாங்கள் ரேட் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. ஸோ நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நம்ம சொன்னோம் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பாதிப்பாங்க. இதில் பாருங்கள் எத்தனை கலர் இருக்குன்னு. ஒன் டூ த்ரீ, இதுலேயும் ஒரு ஃபோர் கலர்ஸ் அஜ்மிதா ஃபேஷனில். நம்மக்கிட்ட எல்லாமே முக்கியமான நாலு கலர் மட்டும் தான் காட்ட முடியும். ஏன்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டா மறுபடியும் அது வந்து மடித்து வைக்கிறது ரொம்ப சிரமம். அதனால தான் ஒரு சாரீ மட்டும் நான் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் டிசைன் சென்ட் பண்ணுவோம். ப்ளஸ் வீடியோ கால் மூலியமாகவும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த அளவுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம் நம்ம அஜ்மீரா ஃபேஷனில். ஏன்னா இந்த லாக்டவுன் காலத்தில் யாரும் நேரில் வர முடியாது. அதனால் எல்லாமே ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் தாராளமாக எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான சேவைகள் எங்கள் சைடுலேருந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். நீங்கள் சிறிய முதலீட்டில் தொழில் செய்கிறதுக்கு நாங்கள் பெரும் உதவியாக இருப்போங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அஜ்மீரா ஃபேஷன்ஸ் எப்போவுமே நிறைய பிஸ்னஸ் மேனை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் தயாரிக்கப்பட்ட சேலைகள் தான். நிறைய மக்கள் வாங்கி எங்கள்கிட்ட பயனடைஞ்சிட்ருக்காங்க. அதை நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. மேலும் புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்க வந்தீங்க அப்படின்னா நீங்களும் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் ஒரு ஒரு ஷாப் ஓனராகி லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய டிசைன், அடுத்து ஒரு டிசைன் நான் காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலரில் ஒரு ஒயிட் சாரீ எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு embroidering look, embroidery look, mini border, ஃப்ளவருக்கு three டோனில் colour set பண்ணியிருக்கோம். ஸோ கையில் பிடிக்கும் போதே உங்களுக்கு அந்த நைஸானது தெரியுது. ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்குது அந்த சாரீ. பாருங்கள். அப்படியே நான் ஃபுல் ஃபுல் வியூ நான் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அப்பப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் எத்தனை கலர் இருக்குதுன்னு பாருங்கள். One, this one, two, this one, three. டோட்டலாக இதுலேயும் ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே உங்களுக்கு வந்து ஏன் ஃபோர் கலர்ஸ் காட்டுறோம் அப்படின்னா மெயின் மெயினான கலர்ஸ் வந்து நம்ம காட்டிடணும் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்ருக்கோம். அடுத்து பாருங்கள், எல்லாத்துக்குமே உங்களுக்கு கேட்லாகோட வந்துடும். இது ஒரு சூப்பரான ஒரு சாரீ. தமிழ்நாட்டில் அதிக அளவில் ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இப்போ போயிட்டுருக்கு தீபாவளி கலெக்ஷனாக. பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து முந்தானி அந்த எஃபெக்ட் வரும். பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா காட்டனில் என்ன ஸ்பெஷல் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டிசைனை பாருங்கள், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அந்த அந்த ஃப்ளவர்லேயே உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு டிசைன் மாதிரி அதுலேயே கொடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலர். இந்த கலரை நீங்கள் பாருங்கள். இதையும் நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இதுவும் பார்த்தோன்னே உங்கள் மனதை கவரக்கூடிய ஒரு கலர் தான். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பல்லு, அதாவது முந்தானின்னு சொல்லுவாங்க, அதையும் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன். அப்படியே ஓப்பன் பண்ணிடுறேன், பாருங்கள் எப்படின்னு. இது காட்டனுங்கிறனால அப்படி அப்படியே மடங்குது. ஸோ நம்ம வீடியோவில் காட்டுறதுக்கு நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஓகே, இதுதான் முந்தானி. பார்டரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாக ஒரு லைன்ஸ் மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு பார்டர்கிட்ட ஒரு நெருக்கு பெரிய ஃப்ளவர் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த சாரியில். ஸோ நீங்கள் இந்த சாரியில் எவ்வளோ கலர்ஸ் வருதுங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம்.
one. இதையும் கூட நம்ம ஓப்பன் பண்ணி காட்டலாம், ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சேம் தான். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த சாரீ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் பாருங்கள், உங்களுக்கு எம்ப்ராய்டிங் எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம எம்ப்ராய்டிங் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படியே பாருங்கள், சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே பாருங்கள், ரொம்ப ரொம்ப மினி பார்டர். மினி பார்டருக்கு மேலே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணதெல்லாம் இந்த சாரீ ரொம்ப லுக்காக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும் இந்த சாரீ. காட்டன் நிறைய டிசைன்ஸ், ஏகப்பட்ட டிசைன் சாம்பிள் நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்கள், காட்டன்லேயே ஒரு ஜிக்ஜாக் மாதிரியான ஒரு டிசைன். இதுவும் ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்கிற ஒரு சாரீ தான். ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு முந்தானியே ஸ்டார்டிங்கில் இருக்கிறதே பல்லு. உடல் ஃபுல்லாக பாருங்கள், ஒரு ஜிக்ஸாக்கு, ஒரு டைமண்ட் டிசைன் பாருங்கள். அந்த சாரீ அவங்க வியர் பண்ணியிருக்கிற மாடலோடு காட்டுறேன், கேட்லாகோட. ஸோ நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனில் இப்போ சூப்பரான காட்டன் கலெக்ஷனை எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு சிறப்பான சேவைகள்லாம் வழங்க காத்திருக்கிறோம். எப்போவுமே நன்றி, வணக்கம்.